தண்ணி வந்து ஒரு ஒரு நம்ம மனசை சாந்தி செய்யக்கூடியது. வெளியில இருந்து யார் வீட்டுக்கு வந்தாலும் அது எந்த மாதிரி வருவாங்கன்னு நமக்கு தெரியாது. நான் சொல்கிறது குறிப்பிட்டு இன்னாருன்னு இல்லை, அது வீட்டில் இருக்க வீட்டுக்காராக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், அவங்க கணவனாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், அசலாளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் வெளியில் சுற்றிட்டு வரும்போது எந்த விதமான டென்ஷனில் வருவாங்கன்னு நமக்கு தெரியாது. சில பேர் வந்து நம்ம மேலே கரம் வச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளே கரம் வச்சுக்கிட்டே கூட வந்து நம்மக்கிட்ட நல்ல விதமாக பேசுவாங்க. சில பேர் நமக்கு சத்ரு எதிரிகளாக இருப்பாங்க, வெளியில் காட்டிக்காமல் உள்ளே வருவாங்க, வந்து நம்மக்கிட்ட நல்ல விதமாக பேசி எதையாவது கெடுதல் பண்ணுவாங்க. இப்படி யார் வந்தாலும் முதல்ல தண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க தண்ணியை குடிச்சிட்டாலுமே அந்த வீரியத்தை குறைச்சிடும். அவங்க அதாவது நம்ம டென்ஷனாக வந்தாலும் டென்ஷன் குறைய போகுது. இப்போ வீட்டில் இருக்கிறவங்களே போயிட்டு வராங்க, இப்போ கணவர் வெளியில் வேலைக்கு போயிட்டு வந்துட்டார், இல்லை ஒரு டென்ஷனாக வந்துட்டார், தண்ணி கொடுத்தோன்னா அந்த டென்ஷன் குறையும் வந்த உடனே. இதே வெளியாட்கள் யாரோ வந்து நமக்கு கெடுக்கக்கூடிய நபர்கள், சொந்தக்காரர்கள், அவங்க நம்ம மேலே குரோதம் வச்சுருக்கிறாங்கன்னா தண்ணி கொடுத்த உடனே என்ன ஆகும்னா அவங்க சாந்தி ஆகிடுவாங்க.